ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிரான்சில புலம்பெயர்ந்தோர் வசிக்கின்ற ஒரு பகுதியில துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதுல 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பிரான்சில ஏராளமான இலங்கை தமிழர்கள் புலம்பெயர்ந்து வசித்து வருகிறார்கள். தற்பொழுதும் கூட ஏராளமான மக்கள் புலம்பெயர்ந்து பிரான்சிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த புலம்பெயர்ந்த மக்கள் பல்வேறு பிரச்சனைகள், நெருக்கடிகளுக்கு மத்தியில தான் அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் சொந்தமாக கடைகளை வைத்து பிசினஸ் செய்து நல்லபடியாக வாழுகிறார்கள். வேறும் சிலர் தாங்கள் ஊதியத்திற்கு வேலைக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில அவர்களுடைய கடைகளை உடைப்பது, வீதியால் அவர்கள் செல்லும் போது அவர்களுடைய பணங்களை பறிப்பது, அவர்களுடைய சைக்கிளை பறிப்பது, அவர்களுடைய பர்ஸை பறிப்பது போன்று வேற்று இன மக்களால சில கொள்ளை சம்பவங்களும் அங்க தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது பாத்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. பிரான்சின் டன்கிட் பகுதியில தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. பிரான்சின் டன்கிட் பகுதியில புலம்பெயர்ந்த மக்கள் வாழ்ந்து வராங்களாம். அந்த பகுதியில 22 வயது இளைஞன் டன்கிட் பகுதியை சேர்ந்தவர் தானாம். அவர்தான் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதுல 5 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கிறாங்க. இது குறித்து ஹியாஃபோ ஹலிஸ் என்றொரு தொண்டு நிறுவனம் உறுதி செய்திருக்கிறது. அதாவது அந்த புலம்பெயர்ந்த மக்கள் வாழுகிற டன்கிட் பகுதியையும் அதை சுற்றியுள்ள பிரதேசங்களிலேயும் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. புலம்பெயர்ந்த மக்கள் அந்த பகுதியில இப்போது புதிதாக வந்தவர்கள் அல்ல, நீண்ட காலமாக தொடர்ச்சியாக அவர்கள் அந்த பகுதியிலே தான் வசித்துக் கொண்டு வாரார்கள். அங்குதான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதோடு பாத்தீங்கன்னா அந்த டன்கிட் பகுதியை சேர்ந்த 22 வயது இளைஞன் தான் துப்பாக்கி பிரயோகத்திற்கு மேற்கொண்ட ஒரு துப்பாக்கியை விடவும் எக்ஸ்ட்ராவாக 3 துப்பாக்கிகளை தன்னுடைய வாகனத்தில வைத்துக் கொண்டு வந்திருக்கிறாராம். அவர் ஏதோ ஒரு பழியை தீர்த்து கொள்ள வேண்டும் அல்லது எதற்குமோ தயாராக வந்த ஒரு நிலையில தான் அப்படியான ஏற்பாடுகளோட வந்திருக்கிறார். இவர் இந்த இடத்துல துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டது மட்டுமல்ல, இதற்கு முன்னரும் பிறிதொரு இடத்துல துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறாராம். இந்த டன்கிக் பகுதியில வசிக்கிற புலம்பெயர்ந்தோர் குர்திஷ் மற்றும் ஆப்கானிஸ்தியர்களாக இருக்கிறார்களாம். இவர்கள் குடும்பங்கள் மற்றும் தனியாக வசித்து வாரார்களாம். குடும்பங்களோட தங்களது பிள்ளைகள், சகோதரர், உறவினர்கள் என்று சொல்லி அப்படியும் வசிக்கிறார்களாம். சிலர் தனியாகவும் வசித்துக் கொண்டு வாரார்களாம். இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட இளைஞன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அவர்கள் பலியான பிற்பாடு தானாகவே போய் போலீஸ் நிலையத்தில சரணடைந்திருக்கிற சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது.
புலம்பெயர்ந்த நாடுகளில இப்படியான பாரிய சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலும் கூட சிறிது காலங்களுக்கு முன்பு தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் அடுத்தடுத்து கொழும்பு பகுதிகளில பதிவாகி கொண்டிருந்தது. தற்போது பிரான்ஸ்லையும் இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது வேற்று நாட்டவர்கள் புலம்பெயர்ந்திருக்கின்ற ஒரு பகுதியில இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை மக்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற பகுதிகளில அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அங்கேயும் இப்படியான சம்பவங்கள் நடக்கலாம் என்று சொல்லவில்லை. எதுவுமே நடப்பதற்கு முன்பு நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது மிகவுமே நல்லது. எங்களுக்கு பாதுகாப்பும் கூட. ஆகையால புலம்பெயர்ந்த நாடுகளில வசிக்கிறவர்கள் பாதுகாப்பாக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். ஆகையால புலம்பெயர்ந்த பகுதியில வசிக்கிற மக்கள் பாதுகாப்பாக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வூட்டும் காணொளியை தவிர்த்து யாரையும் அச்சமூட்டுவதற்கோ பயப்பட வைப்பதற்கோ அல்ல. நாங்கள் முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருந்து கொள்ளுவது எதற்குமே நல்லது. ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமான காணொளிதான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.